இவர்கள் பழனியிலே நடத்திய முருகபக்தர் மாநாட்டில் அவ்வளவு பேரும் டாஸ்மாக் கடையில் தான் போயிருந்தார்கள். நீதிபதி GR Saminathan அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னார். அதிலே ஒரு கும்பல்கள் இது சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்லிக் கொள்கிறேன், நீதிபதி என்ன தீர்ப்பு வழங்கினார்? ஒரு கமிஷனர் 10 பேர் கூடவே போய், பெட்டிஷனர் 10 பேர் கூடவே போய் நீங்கள் திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றலாம் என்று சொன்னார். ஆனால் இந்த நாட்டில் யாரை வேண்டுமானாலும் ஏமாத்தலாம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. இந்துக்களை பற்றி பேசுகிறார்கள். இங்கே பழனியிலே இந்து முருகன் மாநாடு நடத்தினார்கள். பக்தியே இல்லாதவர்கள் நடத்தின மாநாடு. ஆனால் திருப்பரங்குன்றத்திலே இந்து முன்னணி சார்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. உலகெங்கும் இருந்தும் எல்லா இந்துக்களும் வந்தார்கள். 5 லட்சம் பேர் கூடினார்கள். அப்படியே ஒழுங்காக இருந்தது, அமைதியாக நடத்தினார்கள். இவர்கள் பழனியிலே நடத்திய முருகபக்தர் மாநாட்டில் அவ்வளவு பேரும் டாஸ்மாக் கடையில் தான் போயிருந்தார்கள். ஆனால் மதுரையில் நடந்த மாநாட்டில் அப்படியே 5 லட்சம் பேர் அப்படியே இருந்து கூட்டம் முடிந்து போகும்போது அனைத்து சேர்களையும் எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு அற்புதமாக கலைந்து சென்ற காட்சி உலகத்தில் இனிமே எந்த நாட்டிலும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு முருக பக்தருடைய மாநாடு நடந்தது. அதே மாநாடு நடந்த இடத்திற்கு பக்கத்திலே தான் நீதிபதி GR Saminathan அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னார். அதிலே ஒரு கும்பல்கள் இது சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சீக்கிரமாக வீட்டுக்கும் போய்விடுவீர்கள் என்பதை நான் இந்த மேடையின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிபதி என்ன தீர்ப்பு வழங்கினார்? ஒரு கமிஷனர் 10 பேர் கூடவே போய், பெட்டிஷனர் 10 பேர் கூடவே போய் நீங்கள் திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றலாம் என்று சொன்னார். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக நீதிபதிகள் மீதே விமர்சனங்களை செய்தார். அவருடைய கூட்டணியில் உள்ள நண்பர் திருமாவளவன் அவர்கள் நீதிபதியை விமர்சனம் செய்கிறார்கள். என்னைக்குமே ஒரு ஆட்சி நிர்வாகம் நன்றாக இருக்க வேண்டும் சொன்னால் தமிழக நிர்வாகமும் நீதி நிர்வாகம் ஒழுங்காக இருந்தால்தான், இரண்டும் ஒன்று போல் இருந்தால்தான் அது மக்களுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையும். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தோடும் ஒரு மோதல் போக்கு, மத்திய அரசோடு ஒரு மோதல் போக்கு. அண்ணன் சீனிவாசன் அவர்கள் சொன்னதை போல எதை எடுத்தாலும் மத்திய அரசுக்கு எதிராகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகளுக்கு எதிராகவே நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை நாடி போயிருக்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? கீழ்கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சரி, நீதிபதியை நீக்க வேண்டும் என்று எல்லா பாராளுமன்ற உறுப்பினரிடம் கையெழுத்து வாங்கி பாராளுமன்றத்தில் சொன்னால் அதிலையும் ஃப்ராட். 107 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா உண்மையிலே கையெழுத்து போட்டது 60 பேர். கள்ள கையெழுத்து போட்டு உள்ளே கொடுத்திருக்கிறார்கள்.
யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், திமுக எம்பிகள் தான். ஆனால் இந்த நாட்டில் யாரை வேண்டுமானாலும் ஏமாத்தலாம். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. அவர் உடனடியாக என்ன சொன்னார்னா, இந்த கையெழுத்து எல்லாம் இது இவன் போட்ட கையெழுத்தானான்னு சொல்லி கையெழுத்துக்கு வெரிஃபிகேஷன் அனுப்பிட்டார். ஆனா இப்ப அது வேற இன்னைக்கு நிலுவையில் இருக்கு. இதுவரையிலும் நீதிமன்றத்தில் நீதிபதிகளை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்தது 7-8 தடவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு தடவை கூட அது வெற்றி பெறவில்லை. ஆனால் இன்னைக்கு நீதிபதியை மாற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.